Monica, இப்போ நம்ம டிவியை வந்து துடைக்கலாமா?
ஆரம்பிக்கலாங்களா?
டிவி தொடச்சி ரொம்ப நாள் ஆச்சுல. இப்போ வந்து இப்போ டிவி ஃபுல்லாக பின்னாடிலாம் துடைக்கலாமா? நான் கொண்டு வரேன். எவ்வளோ தூசியாக இருக்கு தெரியுமா? டஸ்ட்டாக இருக்கு. க்ளீன் பண்ணுறியா? டிவி துடைக்கலாமா? இந்தா உனக்கு ஒரு துணி. இங்க பத்தியா? இதான் உனக்கு துணி துடைக்கிறதுக்கு.
அட கர்மம் முடிச்சவங்க இதெல்லாம்.
இந்தா நீ இங்கே தொட வரமா சுமையா? பாரு எவ்வளோ அழுக்கு பாரு. ஆ தொடச்சியா? தொடங்க. பொறுமையா பொறுமையாக துடைக்கணும். பொறுமையா கார்னர்லாம் நல்லா துடைக்கணும். தொட வேடிக்கை பார்க்குற வேலைக்கு வந்திருக்கல. ஆ வேலை செஞ்சா என்ன தருவாங்க மோனிகா? ஏது என்ன தருவாங்க? வேலை செஞ்சா என்ன தருவாங்க? காசு தருவாங்களா? வேலை செய்யும்போது பேச மாட்டியா? ஓ, வேலை செய்யும்போது பேசக்கூடாதா? இந்த சின்ன சின்ன ஓட்டையா இருக்குல்ல, இதெல்லாம் ப்ரெஷ் வச்சு துடைக்கணும். ப்ரெஷ் எடுத்துட்டு வரேன். இப்போ இந்த ப்ரெஷ் வச்சு இதோ இங்கே இருக்கு பாரு, அங்கே பாரு, இந்த இருக்குல்ல, இங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ப்ரெஷ் வச்சு துடைக்கணும். அப்போனாதான் அழுக்கெல்லாம் போகும். சரியா? இந்த மாதிரி கரெக்டாக செய்யணும். சரியா? பண்ணு பண்ணு பண்ணு. நான் பண்ணுறேன், நீ பண்ணு, பொறுமையாக பண்ணு. ஏய் என்ன பண்ணுற? ஆ சரி, துணிலாம் வேணாம், பண்ணு, பொறுமையாக பண்ணு பண்ணு. பார்த்து வலிக்காமல் துடைக்கணும். தொடச்சியா? நல்லா தொடச்சியா? அழுக்கு போகுதா? போகுதா? ஆ ஏய் ஏய் மூஞ்சில இது வந்து அழுக்கு இருக்கான்னு பார்க்குறியா? அதெல்லாம் பார்க்க வேணாம், நீ தொட அப்படியே. இந்தா ப்ரெஷ்ஷை காட்டு. வேறு இப்போ இப்படி இப்படி பண்ணோம். வேறு அழுக்கு போகுதா? இந்த கார்னரு இங்கெல்லாம் வந்து பண்ணோம். அதுக்கு தான் ப்ரெஷ்ஷு குத்துது. நீ வந்து என்னன்னா சும்மா ப்ரெஷ்ஷை மோந்து பார்த்துட்டு இருக்க.
நல்லா க்ளீன் பண்ணி சரியா? க்ளீன் பண்ணிட்டு என்ன படம் பார்ப்ப டிவியில்? பேய் படமா பிடிக்குமா? சரி சரி, தள்ளி உட்கார், தள்ளி உட்கார், தள்ளி உட்கார். டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ணிட்டு சீக்கிரம் படம் போடலாம். படம் பார்ப்பல? நாடகம்லாம் பார்ப்பியா? நாடகம் பார்க்க மாட்டியா? நல்ல பிள்ளையா இருக்கியா? ம் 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 டைம் ஆயிடுச்சா? எங்க போறதுக்கு? படம் போடுறதுக்கா? எதுல போடுறாங்க? டிவியில தான். எந்த சேனல்ல போடுறாங்க? எந்த சேனல்ல போடுறாங்க? இப்ப பின்னாடிலாம் தொடச்சாச்சு ஃபுல்லா. கிளீனா இருக்கான்னு பாரு. அழுக்கு எங்கேயாவது இருக்கா? இல்லையா? தள்ளிப்போ தள்ளிப்போ தள்ளிக்கோ. ஓடு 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 ஓடு. ம் ம் அப்படி. ஆ. டிவி தொடச்சிட்டியா? தொடச்சி இப்போ டிவி போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கியா? இப்போ என்ன பார்ப்ப? நாடகமா படமா? சரி பார்க்கலாமா? ஓகே, டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு.